குலதெய்வ அனுகிரகம் பெறப்போகும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi பலாபலன்கள் மிகுந்த யோகத்தை அனுபவிக்க போகிற ராசியில் நீங்களும் ஒருத்தர். உங்களுக்கு நடக்க போகிற அற்புதம் என்ன? ஜென்ம குருவாக என்ன பண்ணுறார்? உங்கள் ராசிக்கு 10இல் இருக்கிற சனி பகவான், இந்த குரு பகவான் எப்படி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார்? ராசிக்கு 3இல் கேது, 9இல் ராகு வேற வராரு. இதெல்லாம் என்ன? ஆக மொத்தம் குரு பயிற்சியால் நடக்க போகிற விஷயங்கள் என்னென்ன தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல திருமணம், குழந்தை பிறப்பு, பொருளாதார விஷயங்கள், வேலை என்ற ஒரு விஷயத்தில் அண்டை வீட்டாருடன் பழகுவது எப்படி, பக்கத்து வீட்டுக்காரங்க அது கொஞ்சம் முக்கியமாக இருக்குது இந்த பாயிண்டில். தகவல் தொடர்பு சாதனங்கள் பயன்படுத்தும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, செக்லீஃப், சீட்டு, இதை பற்றியெல்லாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். ஃபஸ்ட், இந்த ராசிக்கு குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து 5, 7, 9 பார்த்து சுப பார்வையாக இருக்கார். இதில் குரு அதிசார குருவாக இருக்காருங்க. அது அதிசார குரு வேக வேகமாக இந்த ராசிக்கு அடுத்த கட்டத்துக்கு வேறு வெளியே போகிறார். அப்போ கடகத்துக்கு பயந்து உச்சம் பெறுகிறார். அங்கே சில மாதங்கள் 3 மாதம் பக்கம் இருக்க போகிறார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும். டிசம்பர் அப்போ மீண்டும் இங்கே வரார். பொதுவாக இப்போ ரீசண்டாக இந்த மிதுன ராசிக்கு குழந்தை பிறக்கிறவங்க எல்லாமே குழந்தை கொஞ்சம் முன்னாடி பிறந்திருக்கும். அதாவது 10 மாதம் இல்லாமல் 9, 9, 8.5 கொஞ்சம் ப்ரீமெச்சூர் பேபியாக பிறந்தவங்களுக்கு நிறைய பேர். இந்த குழந்தை கன்சீவாக இருக்கிறவங்க மிதுன ராசியில் ப்ரீமெச்சூராக வந்துருமோன்னு எதிர்பார்க்குறவங்களும் நிறைய பேர். இந்த கோச்சார கிரக நிலை அப்படி இருக்கிறது. முதல்ல முக்கியமான விஷயமான குழந்தை என்ற ஒரு விஷயம் பாக்கியம் உண்டு. குழந்தை பிறக்க இந்த வாய்ப்பு இந்த ஜாதகத்தை ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத குழந்தை வாய்ப்பு உண்டு. ஆனால் ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்க வாய்ப்புனால ஜாதக டீட்டெயில் பார்த்து அது என்ன சரி பண்ணுமோ பண்ணிக்கோங்க. இது முக்கியமான பாயிண்ட். ரைட், அடுத்து போவோம். இந்த மிதுன ராசிக்கு குறிப்பாக 6ஆம் அதிபதியை 11ஆம் அதிபதியாக இருந்து செவ்வாய் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். வேலை செய்யும் இடத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு. வேலையில் ரொம்ப கஷ்டம் இருக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்க போகிறாங்கம்மா. இப்போ கடின வேலையாக இருந்தால் வேறு வேலைக்கு மாற போகிறீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. சின்ன ஒருத்தவங்க சிலர் பிரேக் எடுக்கிறேன், ரொம்ப கொஞ்சம் ஒரு 2 months எனக்கு பிரேக் வேணும்னு எதிர்பார்க்க பிரேக் கிடைக்கும். இப்போ பரபரப்பாக ஓடிட்டு இருந்தவங்க அப்பாடா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி சின்ன ஒரு டைம் கிடைக்கிற வருடங்க. அதாவது போன வருடங்கள்லாம் பேசின அந்த மிதுன ராசிக்கு சம்பளத்தை விட அதிக வேலை செஞ்ச இந்த ராசி. இரவு பகல் பார்க்காம நல்லது கெட்டது எதுக்கும் போகாமல் அவ்வளோ வேலை இருந்தது. அதில் மன நெருக்கடி தான். மன நெருக்கடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை இந்த ராசிக்கு. அப்படி இருந்தவங்க இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, நல்ல சுபிச்ச கிரக சூழ்நிலையில் ஏற்படுகிறது. மனதுக்கு பிடித்த சூழ்நிலை உண்டு. பூர்வீக ஊர், பூர்வீக குலதெய்வ கோயில்கள் சென்று வர அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு சந்தோஷமான சூழ்நிலை. வேலையில் பளு குறையும். ஆனால் வேலை இருக்கிற இடத்துல எதிரிகள் விலக போகிறாங்க. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலையாக அமைய போகுது. ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்குக்கு வர போகிறீங்க. ரைட். திருமணம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பார்வை. 7ஆம் அதிபதியே வரலாம். திருமணம் என்ற ஒரு சம்பவம் இனிதே நடக்கப் போகிறது. ரொம்ப நாளாக திருமணம் சம்பந்தப்பட்ட தடை ஏற்பட்டிருந்தது. திருமண தடைகள் விலகிற காலகட்டம் வந்தாச்சு. திருமண பாக்கியங்கள் உண்டு. அது நல்லபடியாக இருக்கும். 9ஆம் பாவத்தும் குருபார்வை உண்டு. ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு பிரியற மாதிரி பிரிஞ்சிருந்தாங்க. பிரியற மாதிரி இருக்கிறவங்க ஒன்று சேர போகிறாங்க. ஆல்ரெடி இருக்கிற கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அப்போ ஒரு சிலர் லீகலாகவே பிரிஞ்சுட்டான் சார் எங்களுக்கு எப்படின்னா, பிரிந்தவர்களுக்கு அடுத்த மறுமண வாழ்க்கை உண்டு. அது சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களை தேடி பணம் வருகிறதுன்னு அர்த்தம். உங்கள் ராசியை நோக்கி வருது இல்லையா guru, உங்களை தேடி பண வருவாய் வருகிறது. அப்போ பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. பண வருவாய் இருக்கும். நகை ஆபரணத்தின் மூலம் ஆதாயம் இருக்கும். கூட்டுத் தொழில்கள் பொதுவாக இந்த ராசி கூட்டுத் தொழில் சஜஷன் பண்ண மாட்டோம். டெம்பரவரி கூட்டு மூலம் விலாசமாக டெவலப் ஆகிற சூழ்நிலை உண்டு. இப்போ ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறீங்க. பிஸ்னஸ். 10ஆம் இடத்தில் சனி பகவான். அவரே 8, 9, 10 குறிவர். 10இல் சனி பகவான் இருக்கும்போது பொதுவாகவே என்ன விஷயம்னா, ஒரே நேரத்தில் பல தொழில்கள் பண்ண வச்சிரும். ஏன்னா சனி பல தொழில்கள் பண்ண வைக்கும். இதில் கூட்டுக்கு வந்து கேட்பாங்க, கூட்டாக பண்ணுறேன். வேலையாட்கள் பொதுவாக வேலையாட்கள் நல்ல உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருள்லாம் நீங்கள் தயாரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கும், வாங்கி விற்கிறது ஒரு பக்கம் இருக்கும். அப்போ வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து வாங்கி விற்கக்கூடிய அம்சங்கள் வருகிறது. பொதுவாக இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ண வேண்டியது உண்டு. அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண வேண்டியது உண்டு. 10இல் சனி பகவான் இருக்கும்போது கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னா, லாபத்தை குறைக்கிறதான் பரிகாரமே. இப்போ 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கிறதுக்கு பதிலாக 97 ரூபாய்க்கு விற்று நம்பர் ஆஃப் கிளைண்ட் அதிகப்படுத்திக்கணும். அப்போ நம்பர் ஆஃப் கஸ்டமர் மூலமே லாபமே தவிர ஒருவர் இருவரிடம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ரைட். இப்போ மாணவர்களுக்கு தான் அமோகமாக இருக்குது. மாணவர்கள் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லா இருக்குது. படிப்பில் வளர்ச்சி உண்டு. ஹாஸ்டல் தங்கி படிக்க போகிறாங்க. வீட்டிலேருந்து படிக்க சூழ்நிலையில் கொஞ்சம் வெளியே போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எதிர்பார்த்த இடத்தில் கல்லூரி இது சம்மந்தப்பட்ட கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை உண்டு. பொதுவாக சீட்டு போடுதல், சீட்டு சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சீட்டு போடுறது, இந்த செக்லீஃப் கையெழுத்து போடுற யோகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய செக்லீஃப் கொடுக்கறதெல்லாம் அவசரப்பட்டு கொடுக்கக்கூடாது.
ஸோ மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாத நேரம். உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் 1க்கு 2 முறை வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கணும். மொபைல் ஃபோனை தெரியாத நபர்கள் பயன்படுத்த கொடுக்கக்கூடாத நேரம். சார் guru பகவான் நல்லா தான் இருக்கார், மொத்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதனால் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ரைட். கோச்சாரத்தில் அதிசாரத்தில் guru பகவான் வெளியே போகிற நேரத்தில் பண வருவாய் உண்டு, தடங்கள் ஏற்பட்ட நிலையில் நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. 11ஆம் அதிபதி செவ்வாய். இந்த 11க்குரியவன் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, அவர் 6ஆம் அதிபதி உங்களுக்கு மூத்த சகோதரிடம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அது விலகும் சூழ்நிலை வந்தாச்சு. தாய் தந்தையருடன் உடல் உபாதைகள் இப்பொழுது இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை. உங்கள் வேண்டுதலான கோயிலுக்கு சென்று வர வாய்ப்புண்டு. அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ உடல்நிலையும் குலதெய்வம் பற்றியும் பேசுவோம். தெய்வங்கள் அனுகிரகம், உடல்நிலை. பொதுவாக தாய் தந்தையரின் உடல்நிலைகள் சீராக போகுது. உங்களோட உடல்நிலைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. உங்களுக்கு ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று தெரிஞ்சு தெரியாமல் ஒரு என்னன்னே தெரியலைங்க, ஒரு தொந்தரவாகவே இருந்தது, அதோட பிரச்சனைகள் சால்வ் ஆக போகுது. இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்க அனுபவம் வரப்போகுது. அறிவியல் ரீதியாக, பண ரீதியாக உங்களுக்கு புரிதல் நிறைய ஏற்படுகிற காலகட்டம். ரைட். ஹெல்த் வைஸ் பார்த்தோம். இப்போ உங்களோட வெல்த்தில் உங்கள் கையிருப்பு பணத்தை சேமிக்க வேண்டியது மாரிடம் கொடுத்தாலும் வராத சூழ்நிலை. இப்போ கையிருப்பு பணத்தை மட்டும் கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது. நகை வாங்கும் யோகம், நகையெல்லாம் வாங்க போகிறீங்க. வெள்ளியால் ஆதாயம், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள். பொதுவாக இந்த ராசிக்கு கொலுசு அணியணும். பொதுவாக மிதுன ராசிக்கு கொலுசு போட்டால் யோகம். 12ஆம் அதிபதி சுக்கிரன் இல்லையா, அப்போ 5ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு 12 தேவை. இப்போ இது சுக்கிரன் சம்மந்தப்பட்டதை கண்டிப்பாக அணிந்தே தீரணும். ரைட். இப்போ என்னென்ன கோயில் வழிபாடுகள் இதை பண்ணால் இன்னும் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கிறதுனா உணவு தானங்க. அதாவது உளுந்தம் பருப்பு, உளுந்து என்ற உதை கோயிலுக்கு தானம் கொடுத்தல். ஏதோ ஒரு கோயிலில், அப்புறம் ஏதோ ஒரு கோயிலில் பருப்பு சம்மந்தப்பட்டது தானமாக கொடுக்கறது. ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் வருதுன்னா பருப்போ உளுந்தோ தானமாக, உணவுப் பொருட்களை தானமாக கொடுத்து, இல்லை பழங்கள் தானமாக கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த ஜென்மசனி தாக்கம் ப்ளஸ்ஸாக மாற வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்குது. சின்ன சின்ன பரிகாரம் செய்தே வேணும். செய்து வளர்ச்சி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.